வணக்கம், apj அருள். அன்பர்களே, இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கும் முகவுரை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இதற்கு காரணம் அரசமைப்பின் நோக்கம் மற்றும் செயல்பாட்டை பறைசாற்றும் பகுதியாக இந்த முகவுரை உள்ளது. இந்த முகவுரையின் சாராம்சம் உலகளவில் பெருமைக்குரியதாக பார்க்கப்படுகிறது. இறையாண்மை, சமதர்மம், மதசார்பற்ற ஜனநாயக முறை, நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம், ஒருமைப்பாடு இவை முகவுரையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இங்குள்ள மக்களை சமதர்ம பார்வையில் பார்த்து டாக்டர் ambedkar அவர்கள் அரசமைப்பு சட்டம் இயற்றுவதற்கு முன்பே, சுமார் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பே இறை நம்பிக்கை கொண்ட vallalar தன் சுத்த சன்மார்க்கத்தில் ஆண்டவரை காண்பதற்கு ஒருவரிடம் இருக்க வேண்டிய தகுதிகளாக வரையறுத்த அந்த உண்மை ஒழுக்கங்களே இன்று அரசமைப்பு சட்டத்தில் உள்ள முகவுரையாகும். இது உண்மை. vallalar மார்க்கத்தின் முக்கிய சாராம்சங்கள் பார்ப்போமா? உயர்ந்த வழி ஒன்றெனும் ஒன்றே, அதாவது இறையாண்மை போல் sovereign என்கிறது சுத்த சன்மார்க்கம். பொது நோக்கம் socialist, சமய மத சார்பின்மை secular. இங்கு உண்மை என்ன என்ற நீதியை இது சொல்கிறது. உரிமை, எல்லோருக்குமான உரிமையும் ஒருமையும் இங்கு தகுதிகளாக உள்ளன, நோக்கமாக உள்ளது. சமத்துவம் equality, சகோதரத்துவம் fraternity, இவை யாவும் சுத்த சன்மார்க்கத்தின் தகுதியாக நோக்கமாக இங்கு பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆண்மைநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்கிறார் vallalar. ஆம், நமது அரசமைப்பு சட்டத்தில் குடிமகனின் கடமைகளில் duty of the fundamental duty of the every citizen என்பதில் ஐம்பத்தொன்று ஏ ஜியில் உள்ளது என்ன தெரியுமா? எல்லா உயிர்களிடத்தும் பரிவு காட்டிடல் வேண்டும் என்பதே. கருணையே vallalar மார்க்கத்தில் சாதனம். ஒழுக்கம் நிரப்புதலே vallalar மார்க்கத்தில் பிரதானம். அன்பர்களே, அரசமைப்பு சரத்துக்களை பிடித்தவர்களுக்கு vallalar நெறி பிடிக்கும். அரசமைப்பு முகவுரை preamble of constitution இதை பிடிக்காதவர்கள் vallalarஐ உள்ளது உள்ளபடியாக வெளிப்படுத்த முன் வரமாட்டார்கள். நன்றி. apj அருள்.